உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய நட்சத்திர பாதங்களில் பிறந்தவர்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் ஒன்று ரெண்டு ஆகிய நட்சத்திர பாதங்களில் பிறந்தவர்கள். மகர ராசி அன்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருட காலகட்டத்திற்கு பிறகு ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி இந்த வருஷம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் துலா ராசியில் இருந்து விருச்சிக ராசிக்கு வந்ததற்கு பிறகு நல்ல முன்னேற்றமான பலன்கள் கடைசி நேரத்தில் தட்டி போனது இல்லையா, அது எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வருடம் பிறக்கும் போது உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் குரு ராகுவும், லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சனியுடன் சுகலாபாதிபதியான செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான ஒரு அமைப்புல நீங்க இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தை சந்திக்கிறீர்கள். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் சரராசியில் பிறந்த உங்களுக்கு அந்த இடம் என்பது பாதகஸ்தானமாக அமைகிறது. அதே வேளையில் ஆடி மாதம் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பின் அற்புதமான பல பலன்களை பெறப்போகிறீர்கள். யாரிடமும் வாக்கு கொடுப்பதற்கு முன் அதிகமான ஆலோசனை செய்வது அவசியம். வார்த்தைகளை கோர்த்து போட்டு பேசுவது முக்கியம். பேச்சில் நிதானம் தேவை. தேவையற்ற வீண் பேச்சுக்கள், அவச்சொற்களை பேசுதலை தவிர்ப்பது நலம். யாரிடமும் யாரை பற்றியும் தேவையில்லாத கருத்துக்கள், கண்டனங்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தெரிவிக்காமல் இருப்பது நல்லது. வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போதும் வாகனங்களில் பயணங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கை அவசியம். அதிக வேகம் கூடவே கூடாது. பணம் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்கும் போது தகுந்த ஆலோசனை அவசியம். தேவையற்ற வீண் முதலீடுகள் வேண்டாம். ஆடம்பர செலவுகள் வேண்டவே வேண்டாம். குடும்பத்தினரிடம் பேசும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் பேசுவது அவசியமாகிறது. வாழ்க்கை துணையுடன் எதை பற்றி வேண்டுமானாலும் கலந்தாலோசித்த பிறகே முடிவெடுத்தல் நலம். குழந்தைகள் விஷயத்தை பொறுத்தவரை அவசரப்படக்கூடாது. யாரையும் பார்த்து அவங்க அப்படி இருக்கிறாங்க அதனால நாமளும் இந்த முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஒரு அவசரத்தனமான முடிவு என்பது கூடவே கூடாது.
நண்பர்கள் உறவினர்களுடன் மிகுந்த எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுதல் அவசியம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை எதிர்பார்த்திருந்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கொஞ்சம் தள்ளி போகலாம். மேலிடத்துடன் பேசும்போது மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் பேசுதல் அவசியம். இந்த ராசியில் பிறந்த அரசு ஊழியர்களுக்கு இவ்வருடம் கொஞ்சம் சிரமமான காலகட்டமாக இருக்கும். அரசாங்க ரீதியிலான சில தொந்தரவுகள் உங்களுக்கு வரலாம். வழக்கு வியாஜியங்களில் உங்கள் உங்கள் சார்ந்த ஒரு நிலை என்பது சற்று கடினமாக ஆகலாம். எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டவர்களை, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய பேர் நிறைய இருக்கிறவங்க கூட உங்களுடைய தொடர்பை துண்டித்துக் கொள்ளுதல் நல்லது. ஏனென்றால் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சில கிரக சூழ்நிலைகள் எதுவும் சரியில்லாமல் இருக்குது. இதே வேளையில் நெகட்டிவ் தாட்ஸ் கொண்டவங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு அதிகமாகும். இந்த ராசியில் பிறந்த அரசியல் துறையினருக்கு இவ்வருடம் சற்று சிரமமாக இருக்கும், கொஞ்சம் கவனம் தேவை. இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இவ்வருடம் நல்ல ஆண்டாக அமையும். இந்த ராசியில் பிறந்த மாணாக்கர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நல்ல அருமையான முன்னேற்றம் கிடைக்கும். முடிந்தவரை ஆஞ்சநேயர், பைரவர், காவல் தெய்வம், குல தெய்வம், முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமைதோறும் எள்ளு விளக்கு ஏற்றி நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை வழிபடுங்கள். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். தினமும் வீட்டில் வந்து ஐந்து முக ஒரே ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அதில் நெய்யில் தீபம் ஏற்றி தினமும் சுவாமியை வணங்குங்கள்.